கன்னிராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் வீடான தொழில் ஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இது உங்களுடைய வேலை மற்றும் தொழில் வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்களை கொண்டு வரப்போகுதுங்க. இதுவரைக்கும் பாகிஸ்தானத்தில் இருந்த குரு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்திருப்பார். இப்போ தொழிற்ஸ்தானத்திற்கு வர்றதுனால உங்களுடைய உழைப்புக்கு முக்கியத்துவம் அதிகமாகும். வேலையில் புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரப்போகுதுங்க. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். சமூகத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடும். புதிய தொடர்புகளும் உருவாகும். குடும்பத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வேலை சம்பந்தமான விஷயங்களில் கவனம் செலுத்துவீங்க. ஆன்மீக விஷயங்களில் நாட்டமும் அதிகமாக இருக்கும். பெரியவங்களுக்கிடையே ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாள் முயற்சிகள் பலன் கொடுக்கும். உங்களுடைய இலக்குகளை அடைய முடியுங்க. பொறுமையாக இருந்தால் இந்த குரு பெயர்ச்சியோட நல்ல பலன்களை முழுமையாக அனுபவிக்க முடியும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி கன்னிராசிக்காரர்களுக்கு வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றத்தை கொடுக்கும் காலகட்டமாக இருக்கும்.